ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான 2026 T20 world கப்போட ஷெடியூலை பார்த்தீங்கன்னா இப்போ அறிவிச்சிருக்காங்க. இந்த ஷெடியூலில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா எத்தனை டீம் விளையாட போகிறாங்க, இந்தியா விளையாட போகிற மேட்சஸ் மட்டும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. லாஸ்ட்டாக நடந்த T20 world கப்பில் பார்த்தீங்கன்னா இந்தியா பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருந்தாங்க சவுத் ஆப்பிரிக்காவை பீட் பண்ணி. இந்த T20 world கப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 20 டீம் பார்த்தீங்கன்னா விளையாட போகிறாங்க. இந்த 20 டீமை பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு டீமாக பார்த்தீங்கன்னா பிரிச்சிருக்காங்க. Group A, group B, group C, டின்னு. இந்த குரூப்ல இருக்க டீம்ல மட்டும்தான் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நடத்த போறாங்க லீக் ஸ்டேஜ். இப்போ குரூப் ஏல இருக்க டீமை பார்த்தோம்னா குரூப் ஏல இந்தியா, பாகிஸ்தான், யூஎஸ்ஏ, நெதர்லாந்து, நமீபியா இந்த டீம்ல இருக்காங்க. குரூப் பில பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா, அயர்லாந்து, ஜிம்பாப்வே, ஓமன் இந்த டீம்ல இருக்காங்க. குரூப் சில பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ், பங்களாதேஷ், நேபாள், இத்தாலி இந்த அஞ்சு டீம் இருக்காங்க. குரூப் டில New Zealand, south Africa, Afghanistan, Canada, UAE இந்த அஞ்சு டீமும் இருக்காங்க. இதில் குரூப் டி பார்த்தீங்கன்னா நல்ல டீமாக தான் இருக்கு. குரூப் ஏ இந்தியா இருக்கிறதுனால பாகிஸ்தான் மொத்தம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மற்ற டீம்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸிலியாக வின் பண்ண சான்சஸ் இருக்கு இந்தியாவுக்கு. இந்த T20 world cup எப்போ நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 7ல ஸ்டார்ட் பண்ணி 8 மார்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடத்துனாங்க. ஃபைனல் பார்த்தீங்கன்னா 8 மார்ச்ல தான் நடக்குது. லீக் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 20 பிப்ரவரியோட முடிஞ்சிருது. இந்த வேர்ல்டு கப்போட வென்யூ பார்த்தீங்கன்னா இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா தான் நடத்த போறாங்க, ரெண்டு கண்ட்ரியும் சேர்ந்து. இப்போ நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் விளையாட போற மேட்சை பார்த்துடலாம். 7th பிப்ரவரியில இந்தியாவும் யூஎஸ்ஏவும் விளையாட போறாங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா மும்பையில தான் நடக்க போகுது. செகண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா 12th பிப்ரவரியில பார்த்தீங்கன்னா நடத்துறாங்க. இந்தியாவும் நமீபியாவும் விளையாடுறாங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா டெல்லியில விளையாடுறாங்க. தேர்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் விளையாட போறாங்க. 5th பிப்ரவரியில ப்ளே பண்றாங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கால கொழும்புல நடக்க போகுது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சஸ் நடக்கல. இந்தியா லீக் ஸ்டேஜ்ல கடைசி மேட்சை பார்த்தீங்கன்னா நெதர்லாந்தோட ப்ளே பண்றாங்க 18 பிப்ரவரியில. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடக்க போகுது, குஜராத். இந்தியா அந்த மேட்ச்ல மூணு மேட்ச் வின் பண்ணாலே போதும், அவங்க பார்த்தீங்கன்னா சூப்பர் 8க்கு குவாலிஃபை ஆயிருவாங்க. இந்த நாலு குரூப்ல பார்த்தீங்கன்னா டாப் 2ல முடிக்கிற டீம் மட்டும் பார்த்தீங்கன்னா அடுத்த சூப்பர் 8 சுற்றுக்கு பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆவாங்க. இந்தியா இந்த வருஷம் வேர்ல்டு கப்பை பார்த்தீங்கன்னா வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பை பை.